விளாத்திகுளம் அருகே மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஊராட்சி பகுதியில் உள்ள கிராம பொதுமக்களின் குறைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கிராம பகுதியில் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்து அமைக்கப்பட்ட முகாமிற்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வருவாய், ஊராட்சி, மின்வாரியம், பொதுப்பணித்துறை, வேளாண்மைத்துறை, மருத்துவத்துறை என அரசு துறையில் உள்ள அனைத்து துறைகளையும் அழைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள கொளத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் கொளத்தூர், புளியங்குளம், கீழ வைப்பார், வைப்பார், பூசனூர், மார்த்தாண்டம்பட்டி, அயன் செங்கல்படை, T. சுப்பையாபுரம், வீரபாண்டியாபுரம், விருசம்பட்டி, வேடம்பட்டி உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களுக்காக நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை பதிவேற்றம் செய்வதை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விளாத்திகுளம் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், விளாத்திகுளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தங்கவேல், சீனிவாசன், விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி செல்லப்பாண்டியன் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.